ஸ்ரீராமதூத மகாவீர்ய ருத்ரவீர்ய சமுத்பவ அஞ்சனாகர்ப்பசம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. வாயுபுத்திர நமோஸ்துதே. அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயனே அஞ்சுதல் நீக்கிடும் ஆத்மநாதனே குஞ்சரன் புதல்வியின் பாலரூபனே வன்பகை மாய்த்திடும் வாயு நந்தனே சுந்தரன் சூழ்வினை தீர்க்கும் சூரனே தந்திடும் மங்களம் செல்வன் நாமமே வானர சேனைகள் வாழ்த்தும் வீரனே வானவர் போற்றிடும் ராமதூதனே அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே. ஈஸ்வரமூர்த்தியும் ஏற்ற கோலமே பார்வதி அன்னையே வாலின் பாகமே சூரியனே குருவான சீடனே வித்தைகள் யாவிலும் தேர்ந்த வேந்தனே சொற்பதம் காத்திடும் சொல்லின் செல்வமே பொற்பதம் சேர்ந்திட போகும் புண்மையே வெற்றிலை துளசியும் மாலையாகுமே வெண்ணையும் சாற்றிட நெஞ்சுரம் கூடுமே. அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே. பச்சிலை மாமலை தாங்கி லக்குவன் மூர்ச்சை தீர்த்துயர் காத்த மூலனே முத்திரையாம் கணையாழி மோதிரம் தந்து சீதையை கண்ட தூதனே மந்திரமாகவே ராமநாமத்தை நெஞ்சில் வைப்பவர் போற்றும் நேசனே சாந்தனின் சன்னதி நாடுவோர் மனம் சங்கடமாட்டிடும் ஆஞ்சநேயமே. அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயனே.
முகிலும் இரவியும் முழு கதிர் தரளமும் முடுகு சிலை கொடு கனைவிடு மதனனும் முடிய ஒரு பொருள் உதவிய புதல்வனும் என நாடி முதிய கணன் என தெய்வ தரு நிகர் என முதலை மடுவினில் அதவிய புயல் என முகமும் மறுமுகமும் உடையவன் இவன் என வரியோரை சகல பதவியும் உடையவர் இவர் என தனிய தனுவள விஜயவன் இவன் என தபனன் வலம் வரு கிரிதனை நிகர் என இசை பாடி சயிலம் பகலவர் இடைதொரு நடை செய்யும் இரவு தவிர வேறு இரு பதம் அடையவே சவித அடியவர் தவமதில் வர அருள் புரிவாயே. அகில புவனமும் அடைவினில் உதவிய இமய கிரிமயில் குலவரை தனு என அதிகை வருபுற நொடியினில் எரி செய்த அபிராமி. அமரும் இடநனல் எனும் ஒரு வடிவுடை அவனில் உரையவன் முது தமிழ் உடையவன் அறிவோடு அயன் உலகு அரியவன் நடனவில் சிவன் வாழ்வே. திகிரி நிசிசரர் தடம் முடி பொடிபட திரைகள் எரிகடல் சுவரிட களமிசை திரடு குரடுகள் புரள் வெகு குருதிகள் பெரு ஆறாக சிகர கிரி நெறி படபடை பொருதருள் திமிர தினகர குருபர இளமையில் சிவனி வரும் ஒரு தணிகையில் நிலைதிகள் பெருமா.